ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். இன்று நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாள். உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் உறவுகள், அது ஈழத்தமிழர்களாக இருந்தாலும் சரி, இந்திய தமிழர்களாக இருந்தாலும் சரி, இந்த நாளை வந்து மிகப்பெரிய அளவில் அனுசரிப்பாங்க. மாவீரர் நாள் என்பது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் இப்போ இருக்கிற இந்த இளைய தலைமுறைக்கு சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. சங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க அவர். சங்கர்னு பொறியியல் விமானத்துறையில் விமான பொறியியல் படித்தவர், அது சார்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் எண்பத்தி மூணு ஜூன் கலவரம் நடக்கிறதுல இலங்கையில், அதை பார்த்து கொதித்தெழுந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நிறைய தமிழ் இளைஞர்கள்லாம் இனி நாட்டுக்காக விடுதலைக்காக அப்படின்னு சொல்லிட்டு இடம்பெயர்ந்து தாய் மண்ணோடு இணைந்து போராடிய பல தோழர்களில் இவர் ஒரு முக்கியமானவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வந்து குண்டடிப்பட்டு இவர் வந்து இங்கே தான் வந்து மருத்துவத்தில் இருந்துட்டு இருக்கும்போது தான் ஒரு நாள் நவம்பர் இருபத்தேழு மாலை ஆறு ஐந்துக்கு அவர் வந்து மரணம் அடைகிறார். அந்த வீர மரணம், அதாவது களத்தில் வந்து குண்டடிப்பட்டு தான் அவருக்கு அந்த மரணம் ஏற்படுகிறது. இங்கே தான் சென்னையில் கொண்டு வந்து மருத்துவம் பார்த்ததா சொல்லுவாங்க. தலைவருடைய மடியிலேயே உயிர் பிரிந்த நாள். தலைவருக்கு மிக உற்ற தோழராக, களத்தில் வந்து ஒரு வலது கரமாக, நிறைய பொறியியல் முறை தெரிந்தவராக, பல போராட்ட களங்களை கண்டவராக இருந்த தோழர் சங்கர் அவர்களுடைய அந்த இறப்பு அவரை பெரிய அளவில் பாதித்தது. அதிலிருந்து ஒரு ஒரு ஆண்டும் அந்த நாளை வந்து அவர் பெரிய அளவில் மௌனமாக இருப்பார். அது வந்து அந்த நாளை வந்து யாரோடவும் அவர் வந்து பகிர்ந்துக்க மாட்டார். தனிமையில் இருந்துட்டு அந்த ஒரு மறு ஆய்வை பற்றியான சிந்தனையில் தான் அவர் இருக்கிறதா சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் தான் அவர் வந்து இந்த நவம்பர் நாளாக அறிவிக்கிறார். அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் இந்த மாவீரர் நாள். இந்த மாவீரர் நாள் நவம்பர் அப்படின்னு வந்துட்டாவே சிங்கள இனவாத அந்த அரசுக்கு வந்து ஒரு வயிற்றுல வந்து நெருப்பு கட்டிக்கிட்ட மாதிரி தான் ஒரு பெரிய பதற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை ஒட்டி தான் ஒரு ஒரு ஆண்டும் வந்துட்டு ஒரு பதிலடி தாக்குதல் வந்து கரும்புலிகளுடைய தாக்குதல் கட்டாயம் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கட்டத்திலையும் அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் மாவீரர் நாள் என்றாலே அது வந்து ஒரு பெரிய தாக்குதலை வந்து நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது ஒரு ஒரு முறை செய்துக்கிட்டே இருப்பார். அதே நேரத்தில் என்ன காரணத்துக்காக இப்படியாக செயல்படுகிறோம் அப்படின்லாம் நிறைய விலைக்கு சொல்லிட்டு இருப்பார். இத்தனை ஆண்டுகால போர், மரபு வழியான போர், கொரில்லா போர், அதுக்கடுத்து மரபு வழி போர், எந்த ஒரு காலகட்டத்தில் எந்த ஒரு இடத்துலையும் உலக தலைவர்கள் இன்னைக்கு விடுதலை இயக்கங்கள் எத்தனையோ இருக்கிறது. அப்பாவி பொதுமக்களை வந்து குறிவைத்து தாக்கக்கூட, இல்லை அப்பா பொதுமக்களை வந்து பிணைய கைதியாக பிடித்து வைத்துக்கொண்டு அல்லது அவர்களை கொன்று அதன் மூலமாக ஒரு செய்தியை வெளியே சொல்லக்கூடிய இயக்கங்களை தான் நம்ம பார்த்துருக்கிறோம். உலக அளவில் வந்து ஒரு நேர்த்தியான மிகவும் ஒழுக்கமாக மரபு வழி தாண்டாத ஒரு பெரிய இயக்கமாக இருந்தது புலிகளுடைய அந்த இயக்கம்தான். தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவருடைய அந்த இயக்கம்தான். நிறைய தாக்குதல், நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். ஒரு ஒரு காலகட்டத்திலையும் வந்துட்டு பெரிய சோதனை சுற்றி சூழ்ந்த போது கூட அப்பாவி மக்கள் மீது தாக்குதலை நடத்தி திசை திருப்புறதோ அல்லது பின்வாங்க வைக்கிறதோன்றது ஒரு முறை கூட செய்யவே இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி எட்டு அனுராதபுரம் விமானத்தா இந்த போர் தொடங்கின அந்த காலகட்டத்திலே நம்ம சொல்லுவோம், பல பழைய வ வரலாறு பல இருக்கிறது. அதனால நம்ம இப்போ சமீபத்தில் நடந்ததை சொல்லுவோம். இறுதி கட்டம் அந்த போர் தொடங்கி வேகம் எடுத்த உடனே சிங்கள பேரினவாத அரசு இது விமான தளத்தை வந்து குறிவைத்து தாக்கணும்னு புலிகள் தரப்பில் ரகசியமாக முடிவெடுக்கிறாங்க. இருபத்தி ஓரு கரும்புலிகள் தலைமையில் அந்த தாக்குதல் நடத்தப்படுகிறது. தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய தாக்குதல் விமானங்கள் சிங்கள இராணுவத்தினுடைய அந்த கட்டமைப்பு முற்று முழுதுமாக அடித்து நொறுக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட எழுநூறு கோடிகளுக்கு மேலே அதுக்கு பொருளாதார இழப்பு ஒரு பக்கம், சர்வதேச அளவில் பெரிய அளவில் அதிர்வை ஏற்படுத்திய அந்த தாக்குதல் அது நடந்து கொண்டு இருக்கும்போதே புலிகளுடைய விமானமும் வந்துட்டு பறந்து போய் அது எப்படி வந்தது, எப்படி ரேடாரில் சிக்காமல் வந்தது, அவ்வளவு தூரம் வந்து அனுராதபுரம் அந்த விமான நிலையத்தில் இராணுவத்தினுடைய அந்த முற்றுகையை உடைக்கிற விதமாக அங்கே வந்து குண்டு வீசிட்டு திரும்ப பாத்திரமா திரும்பி போய் தரையிறங்கி தரையிறங்கி இருக்கிறது அப்படின்லாம் வந்து வரலாற்றில் இருந்திருக்குது. இந்த இயக்கம், விடுதலை இயக்கம் நினைத்திருந்தால் அப்பாவி பொதுமக்கள் மீது அல்லது அந்த கட்டமைப்பு மீது அல்லது இன்னும் பல்வேறு இடங்கள் மீது குண்டு வீசி தாக்கி ஒரு பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தி அச்சுறுத்தல் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கலாம். ஒரு காலகட்டத்திலே அவங்க மிஸ்ஃபயர்னு எங்கேயாவது ஒன்று ரெண்டு நடந்திருக்கலாம். ஆனால் திட்டமிட்டு இத்தனை ஆண்டுகால வரலாற்றில் பொதுமக்களை தாக்கியது அப்படின்னு ஒரு ஒழுக்கக்கேடான போர் மரபை மீறிய ஒரு செயலை கூட இதுவரைக்கும் செய்தது இல்லைன்றது தான் வியப்பான விஷயம். காரணம், இந்த மாவீரர் நாள் வந்து இந்த விடுதலை இயக்கம் எதற்காக ஏன் என்பதை வந்து ஒரு இலக்கு வைத்து மிக நேர்த்தியாக நகர்த்தியவர் மேதகாக அவர்கள். எத்தனையோ வரலாற்று சம்பவங்களை சொல்லலாம். ஐபிகேஎஃப் இங்கிருந்து போயிருந்த அந்த காலகட்டத்தில் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த ஹரிகரன் சிங் அவர் வந்து எழுதுகிற அந்த புத்தகத்தில் நிறைய விவரங்களை சொல்லியிருப்பார். ஒரு கொஞ்சம் ஒரு சில அதாவது இந்த சிகரெட்டு புகை தீர்வதற்குள்ளாக நசுக்கி தீர்த்து விடுவேன் என்று சொன்ன இயக்கம் தான் ஐபிகேஎஃப் இங்கிருந்து போகிறதுக்கு முன்னாடி நடந்த பேச்சுவார்த்தை. இந்திய தரப்பில் அதிகாரி சொன்ன வார்த்தை இறுதியாகாது. அதுக்கு பிறகு அங்கே அமைதிப்படை போகிறது. அமைதிக்காக போனது வந்து தமிழ் மக்கள் மீதான போராக அது மாறுகிறது. மிகப்பெரிய தாக்குதலை எல்லாம் செய்து கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய அந்த இராணுவ அதிகாரி சொல்கிறார், இந்திய இராணுவ அதிகாரி, நினைப்பதை போல இது முடியாது, இது மக்கள் வேறு புலிகள் வேறு அல்ல, இருவரும் ஒருவர், இது நீண்ட நெடிய காலமாகும், அவ்வளோ லேசுப்பட்ட விஷயம் இல்லை இவர்களை ஒழிப்பதற்கு அப்படின்ற ஒரு தகவலை சொல்லிட்டு இருக்கிறாரு. அது வந்து ராகுல் காந்திக்கு பிடிக்கல, பிரதமராக இருந்தவர். உடனடியாக அவருக்கு போட்டியாக அங்கே இராணுவத்திலையும் சில பேர் இருப்பாங்கல்ல, அது இது முடிச்சிடலாம் அதை முடிச்சிடலாம்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான அதிகாரி சுனில்னு நினைக்கிறேன், அவர் இங்கேருந்து அனுப்புகிறாங்க.
அவர் போனதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா, இன்று இதை பிடித்து விட்டோம், இன்று இங்கே இத்தனை பேரை நாங்கள் ஒழித்து விட்டோம், இங்கு இந்த தாக்குதலை நடத்தி இத்தனை பேரை சுற்றி வளைத்து விட்டோம், இன்னும் ஒரு வாரத்தில் வந்து சுத்தமாக கூடாரமே காலியாகிறது அப்படின்னு அறிக்கை மேலே அறிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். கடைசியாக வன்னிக்காடு பகுதின்னு நினைக்கிறேன், அங்கே வந்துட்டு உள்ள ஒரு கேம்ப் ஒன்று போட்டுக்கிட்டு ஹெலிகாப்டர் போய் அங்கே வச்சுக்கிட்டு சுற்றி வளைச்சிட்டோம், இடத்த வந்து ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டோம், கிட்டத்தட்ட இறுதி முடிவு இதோட முடிச்சலான்ற மாதிரிலாம் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப தான் தலைவருக்கு வந்து இதுக்கு ஏதாவது ஒரு பதிலடி கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு, அப்போ நடேசன், அது அவருடைய தலைமையில் பின்னாடி இறுதி கட்டத்தில் வெள்ளக்கொடியோட போய் சரணடைந்தார்ல ப நடேசன் தோழர், அவருடைய தலைமையில் கரும்புலிகள் தாக்குதல் அணி ஒன்று அனுப்புகிறாரு. இரவிரவாக போயிட்டு அந்த முகாம் காட்டுக்குள்ளே இருந்து அவருடைய முகாமை வந்து சுற்றி நின்று பதுங்கி இருக்கிறாங்க. நினைச்சிருந்தாக்கா அவர்கள் உறக்கத்திலேயே வந்து கொடூரமாக அடித்து மொத்தம் அந்த தளபதி உள்பட எல்லாருமே காலி பண்ணியிருக்கலாம். அங்கே ஒரு ராய் அங்கே ஹெலிகாப்டர் ஒன்று இருந்துகிட்டு இருக்குது. எதையுமே செய்யலை, விடிய விடிய காத்து கொண்டிருக்கிறார்கள். விடிந்தவுடன் அந்த அதிகாரி வந்து எழுந்து வந்து வெளியில் சேரில் உட்காந்துக்கிட்டு டேபிள் மேலே இருந்த ஏதோ தாளை எடுத்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே நிமிர்ந்து இப்படி பார்த்த உடனே அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அதிர்ச்சியில் அலறாரு. ஏ பாய், அரே பாய் அப்படின்னு கத்துறாரு. அவ்வளவுதான் தெரியும். அடுத்த நிமிஷம் சரசரன்னு ஒரு நாலஞ்சு அந்த ஹெலிகாப்டர் ஹெலி அந்த உலக வானூர்தி குறி வச்சு ராக்கெட் லான்ச்சுன்னு சொல்லுவாங்களா, அதை அடிக்கிறாங்க. அது அங்கேயே வெடிச்சு நொறுங்குது. அப்படியே சுட்டுக்கிட்டு யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, சுட்டுக்கிட்டு நேராக அங்கேருந்து நகர்ந்து போயிட்டே இருக்காங்க. இராணுவம் அதுக்குள்ளே பதுங்கு குழியில் ஓடி பதுங்கி உழுந்து உயிர் பிச்சு உயிர் தப்பிச்சா போதுன்ற அளவுக்கு போயிட்டு அப்புறமா தேட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க கிடைக்கிறாங்க, வந்துட்டாங்க. என்ன அது ஏதோ உணர்த்துறது அப்படின்னாக்கா, நினைத்திருந்தால் அவர்களை வந்து அன்று இரவே கொண்டு இருக்க முடியும் சுற்றி வளைத்து. இல்லை எழுந்து உக்காந்த உடனே அந்த அதிகாரிக்கு நேராக பார்த்து நெஞ்சிலேயோ நெத்தியிலேயோ நேரடியாக சுட்டு தள்ளி இருக்கலாம். ஒரு இராணுவ இந்திய இராணுவத்தினுடைய தளபதி சுட்டு வீழ்த்தப்பட்டார்னு செய்தி வந்திருக்கும். புலிகள் அது ஒரு போதுமே விரும்பலை. இந்தியாவோடு நேரடி மோதலை நாங்கள் விரும்பவில்லை, இந்தியா எங்கள் மீது போரை திணிக்கிறது என்பதை தான் திரும்ப திரும்ப இறுதி வரைக்கும் சொல்லி கொண்டிருந்தது. நினைச்சிருந்தாங்கன்னா அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு, அது இந்திய இராணுவத்துக்கு சர்வதேச அளவில் மிகப்பெரிய ஒரு அவப்பேரா கூட. என்ன அவ்வளோ பெரிய இராணுவம், ஒரு போராளி குழுக்கிட்ட ஒரு தளபதி வீர மரணம் அடைஞ்சிருக்கிறாரு, சுட்டி ரவுண்டப் பண்ணி தாக்கி இருக்கிறாங்க அந்த பேர் வந்திருக்கும். இது செய்யலை. இது வந்து பழ நெடுமாறன் அவர்கள் எழுதின அந்த புத்தகத்தில், தலைவரை பற்றியான அந்த புத்தகத்தில் இதெல்லாம் வருது. எதற்காக இதெல்லாம் பேசப்படுகிறது அப்படின்னாக்கா, ஒரு நெறி சார்ந்து ஒழுக்கம் சார்ந்து இந்த மக்கள் விடுதலை போராட்டம் என்பது இந்த மக்களுக்கானது ஒழிய சிங்கள மக்களை அழிப்பதற்கானது அல்ல அப்படின்ற ஒரு பெரிய அளவில் ஒரு குறிக்கோளாக நகர்ந்தது இது. எத்தனையோ இழப்புகளை வந்து இழந்திருக்கிறோம். இறுதி கட்ட போரில் தமிழ்நாட்டில் இங்கே இருக்கக்கூடிய அந்த தலைமைகள் எப்படிப்பட்ட துரோகங்களை செய்தது, இதை ஒத்த ஒத்த துரோகங்கள் தான் ஈழ மண்ணிலையும் அந்த இயக்கத்துக்கும் அந்த தலைவருக்கும் நடந்ததுன்றதை வரலாறு முழுக்க நம்ம பார்த்துருப்போம். நடந்ததெல்லாம் நினைக்கும் போது ஒரு பெரிய ரணமாகத்தான் இருக்கும். அதுக்காக சோர்ந்து போக முடியுமா என்பது தான் இந்த நாளில் ஒவ்வொருத்தரும் நம்ம சபதம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு இதுவாக இருக்கிறது. இன்னைக்கு கண் எதிர்க்கே ஒரு பெரிய வெளிச்சம் வந்து நமக்கு தோன்றி இருக்குது. என்ன வெளிச்சம் நீங்கள் எல்லாமே பார்ப்பீங்க ஆச்சரியமாக.
இன்னையிலிருந்து கரெக்டாக ஒரு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் JVP என்கிற அந்த சிங்கள முற்போக்கு இயக்கம் ரோகண விஜயவீர அப்படின்ற அவருடைய தலைமையில் மிகப்பெரிய அளவில் போராளி இயக்கமாக மக்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு இதுவாக சிங்கள ஆதிக்க வர்க்கத்துக்கு எதிராக போராடி கிட்டத்தட்ட அவங்க தான் நிறைய இடத்த கைப்பற்றிக்கிட்டே வர்றாங்க. அதிகாரத்தை கையில் எடுக்க போகிற நிலைமையில இந்தியாவுடன் கேட்டு கெஞ்சி இந்திய இராணுவம் அங்கே போயிட்டு அறுபதாயிரம் அறுபது ஆயிரத்துக்கு மேற்பட்ட JVP இளைஞர்களை சுட்டு கொன்று சுத்தமாக சுட்டு கொன்று அழித்து ஒட்டுமொத்தமாக முடிச்சிட்டாங்க. அதனுடைய தளபதியும் பின்னாடி வந்து கொன்னாங்க. அந்த ரோகண விஜய வீரே அதனுடைய அவருடைய அந்த அரசியல் களம்ன்றது அதோட முற்றுமுழுதாக அழித்து முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஜேவிபியினுடைய அந்த மிச்சம் இருந்த அதனுடைய வடிவம்தான் அரசியலாக வளர்ந்து இந்த முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாச்சு. எந்த சிங்கள பேரினவாதம் ஆதிக்க வர்க்கம் அவர்களை போட்டு நசுக்கியதோ அவர்கள் மத்தியிலேயே கிளர்ந்து எழுந்து அரசியல் களமாக திறந்து படிப்படியாக படிப்படியாக இருந்து நிறைய அரசியல் மாற்றங்களுக்குள்ளாக அவங்கள உள்ள திணிச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்துட்டு அதனுடைய அதிபராக அந்த JVP, எந்த JVP ஒரு காலகட்டத்தில் தடை செய்யப்பட்ட இயக்கமாக ப பயங்கரவாத இயக்கமாக தீவிரவாத இயக்கமாக அழித்தொழிக்கப்பட்டதோ அதே இயக்கத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசநாயக்கா இன்னைக்கு வந்துட்டு ஜனாதிபதியாக மாறியிருக்கிறார். காலம் எவ்வளவு பெரிய மாற்றத்தை இந்த முப்பத்தி ஐந்து ஆண்டு காலத்துக்குள்ளே கொடுத்துருக்குன்றதை பாருங்க. ஒரு காலத்தில் தீவிரவாத இயக்கம் தடை செய்யப்பட்ட இயக்கமாக இருந்தது, சுத் முற்றிலுமாக அழித்து ஒழிக்கப்பட்ட இயக்கமாக இருந்தது அந்த JVP. அதனுடைய அரசியல் வடிவம் இன்னைக்கு முப்பத்தைந்து ஆண்டுகளில் அந்த வளர்ந்து இயக்கமாக இருந்து மிக பெரும் கட்சியாக இருக்கக்கூடிய மிக பெரும் ஆளுமைகள் ரெண்டு தரப்பையும் வீழ்த்திட்டு ஜனாதிபதியாக மிக பெரிய ஆதரவோடு வந்திருக்குது. அதான் பெரிய மாற்றமாங்க. மக்கள் ஆதரவு தமிழர்கள் பகுதியிலும் அந்த கட்சி பெரிய அளவில் வந்திருக்குது. அதுக்கு காரணம் வந்து என்ன அப்படின்னா ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை அவர் முன்வைக்க போகிறார் அப்படின்றத அந்த நோக்கத்தோடு தான் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அது சாத்தியமாகும் போது எந்த JVP இயக்கம் தடை செய்யப்பட்ட இயக்கம் தீவிரவாத இயக்கம்னு சொன்ன அந்த அந்த இயக்கம் அந்த கட்சி இன்று ஆளுங்கட்சியாக அங்கே இருக்கும்போது அதனுடைய தலைவர் ரோகண விஜய் வீரா வந்து தடை செய்யப்பட்ட தலைவராக இருந்தவருக்கு சிலை இருக்குது, வழிபாடுறதுக்கான உரிமையெல்லாம் இருக்குது. நிற்காங்க. எவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்குன்றதை பாருங்க. ஆனால் இன்னைக்கு இங்கே வந்து இயக்கம் புலிகள் இயக்கம் தடை செய்யப்பட்ட இயக்கம், அதனுடைய தலைவருக்கு பிறந்த நாள் நிகழ்ச்சியோ அல்லது மாவீரர் நாள் நிகழ்ச்சியோ அங்கே நடத்துவதற்கு இந்த போராளிகளுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பதற்கு மதிப்பதற்கு தொடர்ச்சியாக ஒரு இடையூறுகளாக இருந்துகிட்டு இருக்கிறதே பார்க்குறோம். காரணம், இந்த தமிழர்கள் தரப்பில் இன்னும் ஒரு சரியான அரசியல் தீர்வை நோக்கி நட நகரக்கூடிய ஒரு கூட்டமைப்பு ஒரு கட்டமைப்பு சரியாக இல்லை. இருக்கக்கூடியவர்களெல்லாம் அரசுக்கு சிங்கள பேரினவாத அரசுக்கு அணுக்கமாக இணக்கமாக இருந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்று இந்த தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டதை வச்சு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. நிறைய மூத்த தலைவர்கள் இத்தனை ஆண்டு காலமும் சிங்கள அரசோடு இணைந்து தமிழ் மக்களுக்கு செய்யப்போவதாக சொல்லி கொண்டிருந்தவர்கள் பலரும் வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள்.
சிலர் மக்களால் ஏற்கப்பட்டிருக்கிறார்கள். புதிய தலைமுறை உள்ள நுழைஞ்சிருக்கு தமிழர் பகுதியில். இது ஒரு அரசியல், புதிய அரசியல் களமாக திறந்து எப்படி JVP வந்து முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நினைச்சே பார்த்துருக்காது, அறுபதாயிரம் பேரை இழந்திருக்குது அந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள். பச்சை படுகொலைன்னு சொல்லுவாங்களா, அப்படி செய்தது சிங்கள பேரினவாத அரசு, சிங்கள இளைஞர்களே கொன்று குவித்தது. நினைச்சு பார்த்துருக்க முடியும். முப்பத்தைந்து ஆண்டுகள் கடந்து வந்துட்டு இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சியாக அனுரகுமார திசாநாயக்க அன்னைக்கு வந்து அதிபராக இருக்கிறார். அப்படி ஒரு சூழ்நிலை ஏன் தமிழர்களுக்கு மாறாது? இந்த பொது வாக்கெடுப்பு என்பதை மட்டும் இன்றும் ஒரு அரசியலாக அரசியலாக பிடித்து கொண்டு அதை நோக்கிய ஒரு அரசியல் கட்டமைப்பை வந்து உலகம் தழுவிய அளவில் தமிழர்களுக்குள்ளாக ஒன்றுபட்டு ஏற்படுத்த வேண்டும். எல்லாரும் இயக்கம் இருக்கலாம், பல இயக்கங்கள் இருக்கலாம், போட்டி இயக்கங்கள் இருக்கலாம், அதான் நம்ம மறுக்கலை. ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து முரண்பாடு இருக்கலாம், அதை நம்ம மறுக்கலை. அதற்குள்ளாக பொது நோக்கம் என்ன? எதற்காக அந்த இயக்கங்கள் இத்தனை கட்டமைக்கப்பட்டது? எதற்காக ஒரு மாபெரும் இயக்கம் அந்த மண்ணில் அழித்தொழிக்கப்பட்டது? எதற்காக இறுதி கட்டத்தில் மட்டுமே ஒன்றரை லட்சம் மக்களை பலி கொடுத்தது? எதற்காக ஒரு நாற்பத்தைந்தாயிரம் போராளிகள் வந்து இறந்தது, மாவீரர் ஆனார்கள்? இப்படின்னு பல கேள்விகள் நமக்கு முன்னால் வச்சுக்கிட்டு இந்த இளைய தலைமுறை ஒவ்வொருத்தரும் வந்துட்டு அதை நோக்கி ஆய்வு பண்ணணும். ஏதோ ஒரு இனப்படுகொலை நடந்தது, அது எப்படி நடந்தது, என்னவா நடந்தது அப்படின்லாம் யோசிக்காம கடந்து போகாம எதற்காக இப்படியெல்லாம் முடிக்கப்பட்டது? ஒரு பக்கம் நமக்கு இப்படியான பேர் இழப்பு, ஒரு பக்கம் சிங்கள பேரினவாதம், இப்படி அதை அங்கே பேரினவாதத்துக்கு எதிராக அங்கே ஒரு புரட்சிகர அமைப்பாக தோன்றிய JVP ஒரு இயக்கமாக இருந்து பேரழிவை சந்தித்து இந்த முப்பத்தி ஐந்து ஆண்டு காலத்தில் வளர்ந்து ஒரு ஜனாதிபதியாக அந்த நாட்டை ஆளக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கும் போது நம்மளுடைய இலக்கு என்னாவது? ஒரு நமக்கு அப்பதான் உள்ளக்குள்ளார இதை நினைச்ச உடனே எனக்கு வந்து தோழர் பாலன் நினைக்கிற அவர் மாற்று இயக்கத்தை சேர்ந்தவர் தான், வெளிநாட்டில் இருக்கிறார். இங்கே இந்தியாவில் வந்து ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருந்தவர். அவர் ஒரு கட்டத்தில் வந்து இந்த இயக்கம் எதற்கு, இந்த போராட்டம் எதற்கு என்பதை சரியான புரிதலோடு அணுகக்கூடியவராக நான் அவரை பார்க்குறேன். அவர் எழுதியிருந்த ஒரு பத்தியை நான் படித்து பார்த்தோன்னு தான் இதெல்லாம் நமக்கு தோணுது. கண் எதிர்க்க இன்னைக்கு ஒரு வெளிச்ச கீற்று நமக்கு கிடைத்திருக்கிறது. எது தடை செய்யப்பட்ட இயக்கமாக இருந்த JVP இன்று ஆளும் கட்சியாக அதிகாரத்துக்கு வந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது தமிழர்கள் பகுதியில் அழித்து ஒழிக்கப்பட்ட பல எல்லாத்த எல்லாவற்றையுமே இழந்துட்டோம். இழந்த நாம ஏன் எழுந்து நிற்க முடியாதுன்ற ஒரு கேள்வி. அரசியலை நோக்கி நம்ம திருப்பணும், சரியான அரசியல் நோக்கி கட்டமைப்பை கொண்டு வரணும். அரசியல் மக்கள் மத்தியில் எந்த விதமான இதை கொண்டுட்டு வரணும், எப்படி ஒருங்கிணைக்கணும், சிங்கள அரசியிடம் என்ன அழுத்தத்தை கொடுக்கணும், சர்வதேச அரசியலில் என்ன அழுத்தத்தை கொடுக்கணும், எல்லாம் இன்னைக்கு பெரிய அளவில் வளர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் உலகம் முழுக்க எத்தனையோ இயக்கங்கள், தமிழர் அமைப்புகள், கட்டமைப்புகள், செல்வந்தர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்க அமைப்பை கட்டமைப்பாக கூடி அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைமைகளுக்குள்ள ஒரு லாபி செய்து அங்கு அதன் மூலமாக ஒரு அழுத்தம் கொடுத்து பொது நோக்கம் என்று ஒன்று இருக்கிறது இல்லை. நீங்கள் என்ன இயக்கம் என்ன அமைப்பாக வேணா இருங்க, தமிழர்களுக்கென்று ஒரு நாடு. இனி வந்து இப்போ சிங்கள பேரினவாத அரசு, இவர் என்னதான் முற்போக்காக இருந்தாலும் கூட எடுத்த உடனே சொல்லிட்டாரு, இந்த இராணுவ விசாரணை அது இதெல்லாம் போர்க்குற்ற விசாரணை எல்லாம் இல்லை, அது அந்த அப்படிதான் மாறி ஆகணும் அவங்க. இல்லைன்னா சிங்கள பேரினவாத அரசும் அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்களும் இவர்களை தூக்கி போட்டுருவாங்க கீழே. அதனால அது எப்பவுமே சிங்கள பேரினவாதம் தமிழர்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்குமானா கொடுக்காது. சின்னதும் பெருசுமா என்ன சின்ன சின்னது இந்த இராணுவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் விலக்கிக்கிறோம், அந்த இடத்த கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் கொடுத்துட்றோம், பிரதான இடத்த கட்டிடங்கள்லாம் கட்டியிருக்கிற இடத்தெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்லாம் நம்ம நிறைய விஷயங்களை வந்து அவங்க செய்கிற மாதிரி தோணும். நிரந்தர தீர்வு என்பது பொது வாக்கெடுப்பு. அதை நோக்கி உலகம் முழுக்க அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கிறது. தொடர்ச்சியாக ஒரு அரசியலை இந்த மாவீரர் நாளில் நம்ம வந்து உறுதி ஏற்கணும். இளைய தலைமுறைக்கு, இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு அடுத்தடுத்த விஷயங்களை கடத்துங்க. நிறைய போர்க்களத்தம் போர்க்களம் அந்த விடுதலை நோக்கத்துக்கான உயிரிழந்த அந்த தியாகங்கள்லாம் ஒரு நூல்களாக கொண்டு வந்து இளைய தலைமுறைக்கிட்ட கொண்டுட்டு வாங்க. எத்தனையோ கட்டமைப்புகள்லாம் இருக்கிறது. ஏற்கனவே ஒரு கட்டமைப்பு மீது ஒரு பெரிய விமர்சனத்தை நான் இது மாதிரி வச்சுட்டு இருந்தேன். இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் இருந்துகிட்டு இருக்கீங்க, இது வரைக்குமாக அந்த போர் இலக்கியங்கள் அப்படின்ற மாதிரி அப்படியாவது கொண்டு வர முடிந்ததா உங்களால்? ரஷ்யா எழுச்சிக்கு பிறகு வந்துட்டு மிகப்பெரிய அளவில் உலகம் முழுக்க இந்த ரஷ்ய இலக்கியங்கள், போர் இலக்கியங்கள் தான் வந்தது. அதைத்தான் எல்லோரும் விழுந்து விழுந்து எல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஈழத்தில் இருந்த பல போராளி இயக்கங்களும் சரி, தமிழ்நாட்டில் இருந்த கம்யூனிஸ்டுகளும் சரி, போராளி இயக்கங்களும் சரி, அதைத்தான் கையில் ஏந்திக்கிட்டு ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அதை தான் வச்சுட்டு சுற்றிட்டு இருந்தாங்க. அதை விட நூறு மடங்கு பொருத்தமானது, நூறு மடங்கு மேலானது, நூறு மடங்கு களப்பணியில் களத்தில் தியாகம் செய்த ஒரு பெரிய வரலாறு இந்த தமிழ் இனத்துக்கு, குறிப்பாக ஈழத்தமிழர்களுக்கு இருக்கிறது. எனவே ஒவ்வொருத்தருக்கும் இந்த இலக்கியங்கள் எழுதி தெரிந்தவர்கள் இதெல்லாம் கொண்டுட்டு வந்து அடுத்த தலைமுறைக்கிட்ட கடத்துங்க. இன்று இல்லையேனும் இன்றேனும் ஒரு நாள் இந்த கனவு வந்து நினைவாகும். அதை நோக்கி நம்ம நகருவோம். ஒவ்வொருத்தரும் வந்துட்டு இதுக்கான அரசியல் தீர்வு என்ன அப்படின்றத பற்றி மட்டுமே எந்த இயக்கமாக வேணாலும் இருங்க, என்ன கோஷ்டி வேணாலும் இருந்துக்குங்க, ஏன்னா நோக்கம்ன்றதை பாருங்க. ஒன்றுபட வேண்டிய இடத்தில் ஒன்றுபடணும். அதுதான் வந்து சிங்களவர்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய அந்த பாடம், இஸ்ரேலியர்கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டிய பாடம். இன்னும் பல நாடுகள் பல அமைப்புகள் இதுக்கு நமக்கு நமக்கு முன்னெத்தி ஏறாக இருக்கிறது. என்னதான் பிரிந்து இருந்தாலும் பொது நோக்கம் என்றதை ஒரு ஒற்றை நோக்கத்தோட ஒன்றா இணைஞ்சு நம்ம வேலை செய்யறதுனாக்கா இந்த மாவீரர் நாள் நம்ம அனுசரிக்கிறதுக்கான ஒரு பொருள் இருக்கும் நம்ம நினைக்கிறோம். எதற்காக இது அனுசரிக்கப்படுகிறது? ஒரு ஒரு ஆண்டும் தேசிய தலைவர் மேதகு அவர்கள் எதற்காக இந்த மாவீரர் நாள் உரையை நிகழ்த்தினார்கள், அதனுடைய இலக்கு எதற்காக, அடுத்த கட்டம் என்ன நகர்வு அப்படின்றது ஒரு ஒரு முறையும் சொல்லிக்கிட்டே வந்திருக்கிறாரு. அதை நோக்கி நம்ம இந்த மாவீரர் நாளை அனுசரிப்பது ஏதோ வீழ்ந்து போனவர்கள், விதையாகி போனவர்களுக்கு அனுசரிக்கிறது, அவர்களை மனசுல நினைக்கிறது மட்டும் இல்லை, அவருடைய அந்த கனவை நாம் நிறைவேற்றி முடிக்கும் வரை இந்த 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 ஓர்மை நம்ம மனசுக்குள்ளே இருக்கணும், இளைய தலைமுறைக்கு கடத்தணும். ஒரு அரசியல் அதை நோக்கி நகரக்கூடிய கட்டமைப்பை நாம் ஏற்படுத்தணுன்றது அந்த நாட்டில் நம்ம வந்து ஒரு சபதமாக ஏற்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தும். ராவண சார்பாக புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுக்கும் இங்கே இருக்கிற இந்த தமிழ் ஒருவருக்கும் நம்ம வைக்கிறோம். தமிழ்நாட்டில் வந்து எப்பொழுதும் போல naam tamilar கட்சி வந்து மாவீரர் நாளை மிக சிறப்பாக அனுசரிக்கிறது. மழை வந்து பெரிய அளவில் போட்டி போட்டு அதுக்கு நேர் எதிராக வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதையும் மீறி வழக்கம் போல் இங்கே வந்து நடந்திருக்கணும். நிறைய விமர்சனங்கள் மீது அந்த கட்சி மீது பலருக்கும் இருக்கிறது, பலரும் அதை சொல்லி விமர்சித்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட வந்து முடிந்து போனது அப்படின்னு தமிழ்நாட்டில் ஓய்ந்து போன ஒரு விஷயத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதோட அப்பொழுது பேசி கொண்டிருந்தவருடைய அந்த உணர்ச்சி பொங்க பேசி கொண்டிருந்த பலரும் மௌனித்து விட்ட பிறகு அப்படியெல்லாம் மௌனித்து விட விட அதற்கான அரசியல் அந்த மண்ணில் கிடையாதுன்னு அந்த கொடியையும் வேற வடிவில் தூக்கி பிடிச்சிக்கிட்டு அதை பற்றி பேசி ஒரு அரசியல் விதையை தூண்டி ஒரு மிக பெரிய அளவில் அதை நோக்கி நகர்ந்திருக்கிற அந்த கட்சிக்கு இந்த நேரத்தில் ஒரு பாராட்டையும் நம்ம தெரிவிக்கணும். விமர்சனக்கு விமர்சிக்கிற அதே நேரத்தில் அந்த உழைப்பையும் அந்த கட்டமைப்பையும் அதை கொண்டுட்டு போகிற அடுத்தடுத்த விடயங்களையும் இது வரைக்கும் விடாமல் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க இந்த மாவீரர்னால. இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் அந்த படத்தையும் மறந்துட்டு இருப்பாங்க. மேதகுனுடைய படம், தலைவர் அவர்களுடைய படத்தையும் மறந்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வீட்டுக்கு வீடு அந்த படம் இருக்கிறது, தடைகளை மீறி இருக்கிறதுன்னா காரணம் அதுக்கு இவர்களுடைய அந்த உழைப்பு. அதையும் இந்த நேரத்தில் நம்ம சுட்டி காட்டுறோம். ஒன்றுபட்ட ஒரு குரலாக எல்லோரும் ஒலிக்க வேண்டும். நோக்கங்கள் வேற வேறையாக இருக்கலாம், இயக்கங்கள் வேற வேறையாக இருக்கலாம், வேற வேற கட்டமைப்பாகவும் இருக்கலாம், கட்சியாகவும் இருக்கலாம். பொது நோக்கம் என்பது ஒன்று இருக்கணும். இனத்தின் விடுதலை அதுதான் இலக்கு என்பதை வைத்து செயல்பட வேண்டும் என்பது தான் அந்த மண்ணில் இருக்கக்கூடிய அந்த தோழர்களுக்கும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த தோழர்களுக்கும் நம்ம அந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.